பெண்களுக்கு நிறைய நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம் மேம். இன்னைக்கும் பெண்களுக்கான ஒரு டாபிக் தான் இது. பிடித்த டாபிக் எல்லா பெண்களுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா சாமுத்ரிகா லட்சணம்.
ம்.
ஆதி காலத்துல இருந்து இந்த சாமுத்ரிகா லட்சணம் அப்படிங்கிறது இருக்கு. பொண்ணு பார்க்க போகும்போதெல்லாம் சொல்லுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சாமுத்ரிகா லட்சணம் உள்ள பொண்ணா பார்க்கணும்பா அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த சாமுத்ரிகா லட்சணம்னா என்ன, அந்த அங்க லட்சணங்களை எப்படி சொன்னா அது சாமுத்ரிகா லட்சணமாகும்?
இது கொஞ்சம் கன்னிங்காக இருப்பாங்க. இல்லை வந்து அவங்கள நம்பி ஒரு விஷயத்த நம்ம வந்து பர்சனலாக பேச முடியாது. அவங்க நம் அவங்க வந்து அந்த சீக்ரெட்டை வந்து ப்ராபப்ளி அவங்க அவங்களுக்குள்ளே வச்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த காது, இந்த காதினுடைய வளைவில் இந்த இயர் லோபே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஷேப்லாம் தான் சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்கிறது. இது ஜாதகத்தை பார்த்தும் நம்ம வந்து கிரக அமைப்புகளில் சொல்கிறோம்.
சாமுத்ரிகா லட்சணம்னா என்ன அப்படின்றத ரொம்ப
எல்லாமே இருக்குது. இந்த விரலுடைய அமைப்பு, கால் கால் விரல் அமைப்பு.
கால் விரல்லாம் கூட சொல்லுவாங்க இல்லையா மேம்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பெண்களுக்கு நிறைய நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம் மேம். இன்னைக்கும் பெண்களுக்கான ஒரு டாபிக் தான் இது. பிடித்த டாபிக் எல்லா பெண்களுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா சாமுத்ரிகா லட்சணம்.
ம்.
ஆதி காலத்துல இருந்து இந்த சாமுத்ரிகா லட்சணம் அப்படிங்கிறது இருக்கு மேம். அந்த காலத்துல பொண்ணு பார்க்க போகும்போதெல்லாம் சொல்லுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சாமுத்ரிகா லட்சணம் உள்ள பொண்ணா பார்க்கணும்பா அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த சாமுத்ரிகா லட்சணம்னா என்ன, அந்த அங்க லட்சணங்களை எப்படி சொன்னா அது சாமுத்ரிகா லட்சணம் ஆகும்?
சாமுத்திரிகா லட்சணம்ங்கிறது வந்து ஜோதிடத்தில் ஒரு அங்கம்னே சொல்லலாம். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு மனிதனை வந்து அவளை ஸ்டடி பண்ணுறது பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இங்கிலீஷ்ல எல்லாம் சொல்கிறச்சு ஒரு பர்சனோட சைக்காலஜி. இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போது அவள் மனசில் என்ன ஓடுறது, இல்லை அவள் எப்பேற்பட்டவாளாக இருப்பாள், இதெல்லாம் நம்ம பே நம்ம வந்து சைக்காலஜி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம வேதத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமுத்ரிகா லட்சணம் அப்படின்னு சொல்கிறோம். ஜென்ரலி வந்து இப்போ நான் சொல்லும்போது சில பேருக்கு அந்த ஃபீச்சர்ஸ் இருக்கலாம், அதனால் உங்களை நான் அஃபெண்ட் பண்ணி சொல்கிறேன்னா நீங்கள் நினச்சிக்காதீங்க. இது வந்து சாமுத்ரிகா லட்சணம் அப்படிங்கிறதுல நம்ம பெரிய ரிஷிகள் அவங்கெல்லாம் வந்து எழுதி வச்ச விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து கண்கள் இருக்குது பார்த்தீங்களா, கண்கள் அப்படிங்கிறது நம்ம மனசு. நீ மனசில் என்ன நினைக்கிறையோ அதை கண்களில் வெளிப்படுத்துகிற. காதல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மனசில் ஒருத்தரை பிடிக்கிறது ஒரு காதலைன்னா நம்ம நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த கண்கள் மூலமாக தானே நம்ம பேசுகிறோம் அந்த விஷயத்தை. ஸோ கண்கள் வந்து நம்ம மனதை வந்து பிரதிபலிக்கும். இந்த கண்கள் வந்து ஷேப்ஸ் இருக்குது. இந்த ஷேப்ஸ்லேயும் அந்த ஐ பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐ அந்த லென்ஸுன்னு சொல்லுவோம். ஸோ ஜென்ரலாக இந்த பூனை கண்ணு மாதிரி இருக்கிறவங்கள நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து யாரையும் அஃபெண்ட் பண்ணலங்க, இது சாமுத்திரிகா லட்சணத்தில் இருக்கிறது தான்.
என்னத்தினால அதை நம்பக்கூடாது அப்படின்வாங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் கன்னிங்காக இருப்பாங்க, இல்லை வந்து அவங்கள நம்பி ஒரு விஷயத்த நம்ம வந்து பர்சனலாக பேச முடியாது. அவங்க நம் அவங்க வந்து அந்த சீக்ரெட்டை வந்து ப்ராபப்ளி அவங்க அவங்களுக்குள்ளே வச்சுக்க மாட்டாங்க, இல்லை கால்குலேட்டிவாக இருப்பாங்க. It depends from person to person. So இந்த பூனை கண்ணுங்க, பூனை மா அந்த லென்ஸ் வந்து பூனை கண்ணு மாதிரி இருந்தால் அதுக்கு என்னென்ன மாதிரியான குணங்கள் அப்படிங்கிறது இருக்குது. மூக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப ஷார்ப்பாக நோஸ் இருந்தால் அவங்களுக்கு கோபம் ரொம்ப அதிகமாக வரும். அப்படியே அப்படியே சுள்ளுன்னு அவங்களுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் பர்சனாக இருப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ மூக்கோடைய ஷேப் வச்சு அவங்களுடைய குணாதிசயங்களை சொல்லுவாங்க. ரெண்டாவது அவங்களுடைய நெத்தி, இந்த ஃபோர்வர்டு வந்து ரொம்ப உயரமான நெத்தி இருந்தால் அவங்களுக்கு உடைய குணம் இருக்கும், குறுகலான நெத்தி இருந்தால் அவங்களுக்கு குணம் இப்படி இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த காது, இந்த காதினுடைய வளைவில் இந்த இயர் லோபே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஷேப் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஷேப் இருந்தால் இவங்க வந்து இப்படி இப்படி இருப்பாங்க. அண்ட் வாய், உதடு, கண்கள், நான் சொன்ன அதே மாதிரி கண்களில் இருக்கக்கூடிய நிறம், சில பேருக்கு ஒயிட்டாக இருக்கும், சில பேருக்கு ரத்தம் அந்த சிவந்த கண்கள் மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த அது கொஞ்சம் நீலம் கலந்த ஒரு கண்களாக ஒருத்தருக்கு இருக்கும். அண்டு கண்களினுடைய ஷேப்பு, அதாவது நீளமான கண்கள் இருந்தால் அது ஒரு மாதிரி, சில பேருக்கு இடுக்கு கண்ணாக இருக்கும், கண்கள் உள்ள பேருக்கும் புருவம் வெளியில் வந்திருக்கும். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் எனக்கு எல்லாத்துக்குமே அதை நான் படிச்சிருக்கேன், சொல்லுவேன். பட் ஒவ்வொன்றுத்துக்கும் அதனுடைய குணாதிசயம் சொல்லுவாங்க. சொன்னால் சில பேர் மனசு வருத்தப்படுவீங்க, அதனால தான் நான் சொல்லலை. அந்த மாதிரி கண்கள் இடுங்கின கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அதனுடைய அமைப்பு, அந்த வடிவமைப்பு வித்தியாசப்படுறதுக்கு பேர் தான் சாமுத்ரிகா லட்சணம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதையும் ஜாதகத்தையும் எப்படி ஒப்பிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ நம்ம வந்து பொண்ணு பார்க்க போகலை, அந்த பொண்ணுடைய ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அந்த ஜாதகத்தில் லக்னம் எது, லக்னத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த பெண்ணுக்கு அந்த ஃபீச்சர்ஸ் வந்து அதே மாதிரி இருக்கும். ஸோ செவ்வாய் இப்படி இருந்தால் அது கண்கள் அப்படி இருக்கும், சுக்கிரன் இப்படி இருந்தால் பிறப்புறுக்கள் இப்படி இருக்கும், அவங்க நல்ல குழந்தை பெற்றுக்க முடியும், இல்லைன்னா பெ அவங்களுக்கு குழந்தை பெற முடியாது, ஒரு ஆணுக்கு ஆண்மை இருக்கா இல்லையா, இது எல்லாமே ஒரு ஜாதகத்தினுடைய லக்னத்தை வைத்து சொல்லக்கூடியது. அண்ட் இந்த சாமுத்திரிகா லட்சணத்தில் அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அவங்கள பார்க்குறச்சேவே ஒரு பெண்ணுக்கு அவளுக்கு வந்து ஆணினுடைய குணங்கள் அதிகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியும். ஒரு ஆணுக்கு அவனுடைய பெண்ணுடைய குணங்கள், அவன் பேசுறது, நடக்கிறது, அவங்க செய்யக்கூடிய பாவனைகள், இது எல்லாமே ஒரு பெண்மைத்தனமாக இருக்கிறதும் ஒரு பெண்ணுக்கு ஆண்மைத்தனமாக இருக்கிறதுக்கும் இதை பார்க்கும்போதே கண்டுபிடிக்கலாம். இதுக்கெல்லாம் தான் சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்கிறது. இது ஜாதகத்தை பார்த்தும் நம்ம வந்து கிரக அமைப்புகளில் சொல்கிறது உண்டு.
Super ma'am. Samuthrika லட்சணம்னா என்ன அப்படின்றத ரொம்ப
எல்லாமே இருக்குது. இந்த விரலோடைய அமைப்பு, கால் கால் விரல் அமைப்பு, அந்த சாமுத்திரிகா லட்சணத்தில் ஒன்று தான் மச்சம்.
கால் விரல்லாம் கூட சொல்லுவாங்க இல்லையா மேம்?
எங்கே மச்சம் இருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ எல்லாமே பல் வரிசை, அவங்களுடைய நாக்கு, அது மாதிரி கையினுடைய நீளம், காலுடைய நீளம், முடி, எல்லாத்துக்குமே சாமுத்திரிகா லட்சணம் உண்டு.
இப்ப இந்த கால் நீளம் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது அந்த காலத்துலலாம் ராமர் வாழ்ந்த அந்த யுகங்கள்ல வந்து ரொம்ப ஹைட்டான ஆஹ் நபர்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் புராண கதைகள்ல.
ஆ ஹைட்டு, ஆமாம் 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 ஆ ஆ ஆமாம்.
அது உண்மைதானா மேம்? அவரே ராமரே நல்ல ஹைட் அப்படின்னு ஹைட்டு.
ராமர் ராமரும் ஹைட்டு, சீதையும் ஹைட்டு. ஸோ நான் படித்த விஷயத்தில் வந்து என்னென்னா, சீதை ராமரை விட ஹைட்டு அப்படிங்கிறதும் நான் படிச்சிருக்கேன் ஒரு இதில்.
ஓ
ஸோ அப்போல்லாம் வந்து பெண்களும் சரி ஆண்களும் சரி ரொம்ப ஆஜானுபாகுவாக இருப்பாங்க. ஆறு அடிக்கு மேலே தான் அவங்களுடைய உடல் வாகே வந்து இருக்கும்னு. அப்புறம் ஒரு யுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்களினுடைய அளவு வந்து ரொம்ப குள்ளம். ஸோ வீட்டு வாச கதவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் இருக்கும்.
ஓ
அதுவும் வந்து இருக்குது. மனிதர்கள் வந்து அவங்களுடைய அகஸ்தியர் மாமுனி எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குள்ளமாக தான் இருப்பார். ஸோ ஒரு யுகத்தில் மனிதர்கள் அப்படியே வந்து வாழ்ந்திருக்காங்க. இப்போ நமக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம இப்போது நிலக்கால் வந்து வைக்கிறோம் பார்த்திங்களா, ஒரு ஹைட்டு.
ம்.
ஸோ மனிதன் இந்த ஹைட்டு தான் இருப்பான், இந்த அளவுக்கு நம்ம நிலக்கால். அதனால் யுகங்களில் நம்ம மனிதர்களினுடைய அந்த வளர்ச்சியினுடைய அளவு வந்து மாறிட்டே தான் இருக்குது.
ஓகே. இப்ப வந்து ஓரளவுக்கு சமநிலைக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஏன்னா கொஞ்சம் ஹைட் கம்மியா உள்ள நபர்களும் இருக்காங்க, உயரமா உள்ள ஆளுங்களும் நம்ம பார்க்க முடியுது.
ஆ இருக்காங்க. ஆமாம், ஆளுங்களும் இருக்காங்க. மீ ஆமாம் ஆமாம்
இந்த உயர அளவா இருக்கட்டும், இல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த சாமுத்திரிகா லட்சணம் நம்ம ஜாதகத்துல பார்த்து அல்லது பார்க்காம தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இது வந்து பாதிப்புகள் அப்படின்னு எதுவும் இருக்காது இல்லையா மேம்? அவங்களுடைய குணாதிசயங்களை குறிக்கும்.
ஆமாம் ஆமாம். பாதிப்புகள்லாம் கிடையவே கிடையாது, குணங்கள் தான். இப்போ யாருமே, இப்போ நான் யாரையாவது டைரெக்டாக போய் நீ இப்படி தான் உனக்கு குணம் அப்படின்னு அவங்க ஏற்றுக்குவாங்களா? கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே அதோடைய பர்சனல் இன்ஸ்டிங்க்ட் தானே அது. சொல்லியிருக்காங்க, அந்த எழுதி வச்சுருக்காங்க, இப்படி கண்களினுடைய அமைப்பு இருந்தால் இப்படி இருக்கும். நான் அந்த புக்கு படிச்சிருக்கேன். ஏன்னா நான் வராகமிரருடைய சாமுத்திரிகா லட்சணம் படிச்சிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் புக் அது. எப்படியெல்லாம் இருக்கும் ஒரு பெண்ணினுடைய உருவமும் சரி, ஒரு ஆணினுடைய உருவமும் சரி. நம்ம மனிதர்களுக்கு சொல்கிறோமே, சாமுத்திரிகா லட்சணம் வந்து மிருகங்களுக்கு இருக்குது, சாமுத்திரிகா லட்சணம் பறவைகளுக்கு இருக்குது. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிக்குமே சாமுத்திரிகா லட்சணம் வந்து எழுதி வச்சுருக்காங்க. எல்லாம் படிக்கும்போது it is very interesting.
Super ma'am. ஆஹ் நல்ல ஒரு சாமுத்திரிகா லட்சணத்தை பத்தி ஒரு முழுமையான தகவல் இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க மேம். நன்றி.
நன்றி நன்றி.